பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான். மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லைப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
எப்படி இருந்தாலும் ராகுல் ஓட்டு விழும், நம்ம ஜெயித்துருங்கிற மதப்பு இருக்கும். அவங்களும் நம்ம டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை அங்கே உள்ள அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் விட்டுறக்கூடாத தொகுதின்னு அவங்க கடைசி நேரத்தில் பணத்தை அடிக்கிறது. துரை வைகோ வந்து ஐம்பது சதவீத வாக்குக்கு மேலே பெறுவார். திருநாவுக்கரசு அண்ணன் ஐம்பத்தொம்பது சதவீத வாக்கெடுத்து வெற்றி பெற்ற தொகுதி. திருமாவளவன் வெற்றி பெறுவார், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைரக்ட் ஃபைட்டுனா கூட திருமாவளவன் வெற்றி வந்து அடையாள அரசியலுக்கு எதிராக. திருவள்ளூர்லாம் போட்டியே இல்லைங்கிற இடம் தான். தென்சென்னையும் போட்டியே இல்லை தான். பட் கேண்டிடேட்டுக்கு தொகுதியை பார்க்க வரலங்கிற அதிருப்தி அங்கங்கே பல இடங்களில் எதிரொலிச்சுட்டு வெற்றி பெற்றுருவாங்க. பட் நம்ம அதை பதிவு பண்ணாமல் இருக்க முடியாது. இந்தியாவில் மோடி மீண்டும் பிரதமராக வருவார், பெரிய லெவலில். நெஹ்ருவோட பெரிய புகழ் பெற்று மூன்றாவது முறையும் வருவார். தமிழ்நாட்டில் ராகுல் காந்திக்குள்ள அந்த வேவ் வந்து டிஸ்ப்ரூவ் ஆகாத வரை.
செல்வாக்கு. Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் வியூக அமைப்பாளர் திரு ravindran duraisamy நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
தேர்தல் நேரம் உண்மையாவே ரொம்ப பிஸி. உங்களுக்கான களமும் நீங்க கருத்துரையும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. விருதுநகர் சார், மாணிக்க தாக்கூர், விஜயகாந்த் பையன் ராஜகன்.
விருது விருதுநகரில் காங்கிரஸ் கட்சி வந்து திருவள்ளூர் தொகுதியில் மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் எடுத்தது. அது சட்டமன்ற தேர்தல்னா அந்த ஊரில் ரெண்டு சதவீத வாக்கு கூட கிடை கிடையாது. ஆனால் ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்திருக்காங்க.
ம் ம்
கிருஷ்ணகிரியில் பதினாலில் தனிச்சு மூன்றரை சதவீதம் தான் எடுத்திருக்காங்க. அசம்பிளினா ரெண்டு தான் இருக்கும். ஆனால் பார்லிமெண்ட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பத்தி மூணு சதவீதம் வாக்கு எடுத்திருக்காங்க. ஆரணியில் ரெண்டரை சதவீதம் எடுத்த, மக்களவையில் ரெண்டரை சதவீதம் எடுத்த காங்கிரஸ் பத்தொம்போதில் ஐம்பத்தி நாலு சதவீதம் எடுத்திருக்காங்க. இதே மாதிரி கரூரில் ஜோதிமணி அவங்களே நின்று, அவங்க ஜோதிமணி நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் பெரிய செல்வாக்கான தலைவர் மாதிரி அவங்க ஒரு ஷோவை காட்டுவாங்க.
ஆ
ராகுல் காந்தி அது இதுன்னெல்லாம் ஊடகத்தில் வந்து பேசுவாங்க. மோடியை தரக்குறைவான வார்த்தைகளில் எல்லாம் பேசுவாங்க. அப்போ நம்ம சொல்லுவோம், உங்கள் செல்வாக்கு வளையமே மூணு பர்சன்ட் கூட இல்லை மேடம், ஆனால் நீங்கள் அறுபத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு ஒரு கூட்டணியில் ராகுல் காந்தின்னு ஜெயித்திருக்கீங்க.
ஆ
அது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த ராகுல் காந்தி ஃபேக்டர் தான் இப்போ இருபத்தி நாலில் என்ன ஆகுங்கிறது தான் கேள்வி. அது சஸ்டெயின் ஆச்சுன்னா அவங்க பெரிய அளவு ஸ்வீப் பண்ணிவிடுவாங்க. இதான் உண்மை. நம்ம அதை அது அது உடைக்கக்கூடிய வேலையை யாரும் சரியாக பார்க்கல. இது எடப்பாடியும் பார்க்கல, இருபது சீட்டு காங்கிரஸ் கொடுப்போன்னாரு, பாமகவும் பார்க்கல.
ஆ
ராகுல் காந்தி டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு எதிராக அறிக்கை விட்டு ராகுல் காந்திக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை எடுத்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளே நுழைய முடியுமான்னு தான் ப பாமகவும் பார்த்தாங்க. ரெண்டாயிரத்தி நாலு சோனியா பிரதமர்னு சொல்லி லாபம் அடைஞ்ச ஒரு கணக்கு. அதே மாதிரி திருச்சியில் வந்து அறுபது சதவீதம் ஓட்டு திருநாவுக்கரசு அண்ணன் எடுத்திருக்கிறார். ஸோ இந்த அளவுக்கு உள்ள இடத்துல கோயில் இது விருதுநகரில் கொஞ்சம் குறைவு தான்.
விருதுநகர். ம்.
இப்போ வழக்கமாக காங்கிரஸுக்குள்ளே வேவு வரக்கூடிய இடத்துல ஒரு பத்து சதவீத வாக்கு அந்த இடத்துக்குள்ளே ட்ரெடிஷ்னலாக விருதுநகர் மக்களவைக்குள்ளே குறைவு தான். அப்போ மாணிக் தாகூர் கொஞ்சம் மற்றவங்க மாதிரி கம்ஃபர்டபுளாக இல்லை.
மாணிக்க தாக்கூர். ம்.
ஸோ இந்த இடத்துக்குள்ளே ராதிகா வின்னிங் கேண்டிடேட்டுங்கிற அந்தஸ்துக்குள்ளே இல்லை.
ம்.
இவன் கௌசிக் பாண்டியன் ஒன்லி மறவர் கேண்டிடேட்டு, டாக்டர், கொஞ்சம் நல்ல ஓட்டு நாம் தமிழர் எடுக்கலாம். ஆனால் விஜய் பிரபாகரனுக்கு ஒரு நல்ல சிம்பதி இருக்குன்னு எல்லாரும் இன்வேரியபிளாக சொல்கிறாங்க விருதுநகரில்.
விருதுநகர்ல. ம்.
அதான் அதான் சொன்னேன் இல்லையா, அந்த ராகுல் வேவை தாண்டி ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு இது பண்ணி இது பண்ணால் சில இடங்களில் வெற்றி பெறலாங்கிற ஒரு சூழ்நிலை, பன்னீருக்குள்ள அனுதாபம், தினகரனுக்குள்ள ஆளுமை, இப்படி ஏசி சண்முகத்துக்குள்ள ஜாதிய துரோகம், இதெல்லாம் முன்னிலை வச்சு முயற்சி பண்ணலான்னு சொன்னேன் இல்லையா. அந்த மாதிரி ஒரு அதிமுக அணியில் முயற்சி பண்ணக்கூடிய ஒரே கேண்டிடேட்டாட்டு விஜய் பிரபாகரன் இருக்கதாட்டு.
விஜய் பிரபாகரன். அவங்களுக்கு அதிமுக ஓட்டும் முழுமையா கிடைக்குமா சார்? விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஓட்டு பலம் இருக்கா சார்?
அதிமுக ஓட்டு பலம் வந்து முக்குலத்தோர் ஓட்டு வந்து பிரியத்தான் செய்யும்.
ம்.
பட் இவருக்கு வந்து ஜாதி அதையும் கடந்து விஜயகாந்துக்கு மகன் ஒரு நல்ல ஒருத்தரோட ஒரு ஏழை மக்கள் மீது பரிவு கொண்ட ஒருத்தருக்கு மகன். இன்றைக்கும் பாருங்கள் என்ன கூட்டம், எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்களுக்கெல்லாம் எல்லாம் இல்லாத கூட்டம் அவருக்கு வந்து வந்துட்டு இருக்குங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. அதை மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. அது மறைக்கிறது நியாயம் அல்ல. அது சிலவங்க வந்து மறைக்க பார்க்குறாங்க, நம்ம அதை மறைக்க வேண்டியதில்லை. அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்னா மற்ற தொகுதியில் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் கம்மி. ஆனால் விஜய் பிரபாகரனுக்கு அது ஓட்டாக கன்வெர்ட் ஆனால் ஒரு ராகுல் காந்தி தலைமையில் தான் வெற்றிங்கிறதுல ஒரு மாறுபட்ட இதையும் பார்க்கலாம். பட் அங்கே மாணிக் தாகூரும் அவங்களுக்கு அந்த மதப்பு இருக்கும், எப்படி இருந்தாலும் ராகுலுக்கு ஓட்டு விழும், நம்ம ஜெயித்துருங்கிற மதப்பு இருக்கும். அவங்களும் நம்ம டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை அங்கே உள்ள அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் விட்டுறக்கூடாத தொகுதின்னு அவங்க கடைசி நேரத்தில் பணத்தை அடிக்கிறது. ஏன்னா அதிகாரம் ஒரு பெரிய பலம்.
பலம் கண்டிப்பா.
மக்களவைத் தேர்தலில் மாநில கட்சிக்கு அதிகாரம் ஒரு பெரிய பலம். அந்த அதிகாரத்தை நம்ம தோற்றுறக்கூடாது, எல்லா தொகுதியும் ஜெயிக்கணும்னு ஸ்டாலினை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அவங்க ஃபுல் ஸ்விங்கில் வேலை பார்க்குறதுக்கும் வாய்ப்பு உண்டு. எனிவே விஜய் பிரபாகரன் ஒரு சிம்பதி இருக்கதா பலரும் சொல்கிறாங்க.
மதுரைங்கிற முக்கியமான தொகுதி. ஆனால் சு வெங்கடேசன் தான் முன்னிலையில் இருக்கதா சொன்னாங்க. பட் இப்போ அதிமுக கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு போட்டி இருக்கா சார்?
இல்லை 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 அதிமுக போட்டிக்கெல்லாம் வர முடியாது. கொஞ்சம் அவர் சரவணன் நல்லா ஓட்டு எடுப்பார்.
ம்.
அதிமுகவுக்கு போட்டிக்கு வர்றதுக்கு என்ன சான்ஸ் இருக்குது? அதிமுக ஓட்டர்ஸ் தானே ராகுல் காந்திக்கு அடிமைங்க.
ம்.
அதிமுக ஓட்டர்ஸ் தானே அவங்க தேசிய தலைவர் எம்ஜிஆரே தூரத்துக்கு போட்டுக்கிட்டு எண்பதில் வந்து இந்திரா காந்தி பின்னாடி போனாங்க. அப்புறம் எம்ஜிஆரே இந்திரா காந்திகிட்ட சரண்டர்லாம் ஆனார்.
ம்.
ஸோ இங்கே அதிமுக ஓட்டர்ஸ் வந்து இந்த தொகுதியில் வந்து ராகுல் காந்தி அணியை மீறி அவங்க சரவணன் பின்னாடி நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி ஒன்றும் பிரத்யேக காரணம் இல்லை. அவர் சரவணன் ஒரு அகமுடையார், அகமுடையார் அரசியல் வந்து முக்குலத்தோர் அரசியலில் பின் பின்னடைவை சந்திக்குது, டல்லாகிறாங்க. அகமுடையார்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லை. மறவருக்கும் கள்ளருக்கும் உள்ள ரெப்ரசன்டேஷன் அகமுடையாருக்கு இல்லைங்கும்போது ஒரு அகமுடையார் கான்சியஸை அகமுடையார்கள் வந்து தஞ்சாவூர் டெல்டா எல்லா எல்லா பகுதிகளிலுமே அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த கான்சியஸில் இவர் கொஞ்சம் பணமும் செலவழிப்பார். ஒரு இருபது சதவீத வா வாக்கு வரை இவருக்கு கிடைக்கலாம், ரெண்டாவது இடம் கிடைக்கலாம்.
இங்கே பெரம்பலூர் எப்படி சார் இருக்கு?
ராகுல் காந்திக்கு சிம்பதி ஜாஸ்தி உள்ள ஒரு தொகுதி.
ம்
அப்போ நீங்கள் அதை விட்டுக்கிட்டு பாரிவேந்தரை மையப்படுத்தி ஒரு ஃபைட்டை கொடுக்கணும்.
ம்
பாரிவேந்தர் உடையார் சமூகம், உடையார் சமூகம் வந்து பரவலாக மற்ற சமூகங்களை அரவணைச்சி அரசியல் பண்ணக்கூடிய ஒரு சமூகம். மற்ற சமூகங்களுக்கும் அவங்களுக்கு நன்மதிப்பு இருக்குது. இதில் எல்லா சமூகங்களும் வந்து பாரிவேந்தர் இந்த பகுதியின் வளர்ச்சிக்கான ஒரு தலைவராட்டு இங்கே வந்து ஒரு பெரிய அளவுக்கு எல்லாருக்கும் அவர் நிறுவனங்களில் வேலை கொடுத்துருக்கிறாரு. ஸோ மீண்டும் இந்த பகுதியின் வளர்ச்சிக்கு தன்னுடைய சுய முயற்சியிலையும் அரசு ரீதியாட்டும் செய்வார். ஏற்கனவே சில விஷயங்கள் செய்திருக்கிறாருங்கிற அடிப்படையில் அவரை மையமாக வச்சு ஃபைட் பண்ணலாம்.
இல்லை, தனிப்பட்ட முறையிலேயே சொந்த காசுலேயே ஒரு நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய்க்கு நலத்திட்டங்கள் கொடுத்துருக்கா சொல்கிறாங்க. ஆனால் காம்படிஷனில் இருக்கிறது அருண் நேரு, நேருக்கு பையன் இறங்குறாரு.
இல்லை, அவங்களும் பவர்ஃபுல் கேண்டிடேட்டு, பணபலம் மிக்கவங்க, அரசியல் பலம் மிக்கவங்க, கூட்டணி பலம் மிக்கவங்க. அங்கே உள்ள பறையர் கம்யூனிட்டியில் வந்து திருமாவளவன் ரூபத்தில் வந்து இவங்க தங்கள் வசப்படுத்துறதுக்குள்ள எல்லா வேலைகளையும் செய்வாங்க. ஸோ ஒரு கடும் போட்டி இருக்கத்தான் செய்யும். திமுக அணி எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டாங்க.
ம்
திமுக அணி மூணாவதுலாம் சிலவங்க வந்து போடுறாங்களா, அதெல்லாம் சும்மா விவரம் தெரியாமல் போடக்கூடிய தன்மை. நீங்கள் அன்னைக்கு சட்டமன்ற தேர்தலில் கம்யூனிஸ்ட்டு நின்னதுனால கோயில்பட்டியில் மூணாவது போயிட்டாங்க. காங்கிரஸ் நின்னதுனால கோவை தெற்கில் மூணாவது போயிட்டாங்க. அதனால தான் திமுகவே எடுத்து நின்றுட்டாங்க. அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மக்களவைத் தேர்தலில் அதிகார பலத்தோடு இருக்கக்கூடிய திமுக அணிக்கு எங்கேயுமே இல்லை. ஸோ போட்டியில் தான் பெரிய அளவுக்கு திமுக இருக்குங்கிறதான் உண்மை.
சரி. திருச்சி சார், துரை வைகோ வெர்சஸ்.
துரை வைகோ பெரிய வெற்றியை பெறுவார். துரை வைகோ வந்து ஐம்பது சதவீத வாக்குக்கு மேலே பெறுவார். திருநாவுக்கரசு அண்ணன் ஐம்பத்தொம்பது சதவீத வாக்கெடுத்து வெற்றி பெற்ற தொகுதி ஐம்பது சதவீத வாக்குக்கு மேலே துரை வைகோ தாராளமாக பெறுவார்.
அப்போ அதிமுகவில் கருப்பையா நிற்கிறார்ல சார்?
கருப்பையா அங்கங்கெல்லாம் ஒன்றும் திருச்சியிலலாம் அதிமுக ஒன்றும் பெரிய ஸ்பேஸ் கிடையாது. பதினஞ்சு டு இருபது சதவீத வாக்கு வேணால் மிஞ்சினா வரலாம், அவ்வளோதான்.
அமமுக வேட்பாளருக்கும் பெரிய
அமமுக பாஜக சிங்காகி ஒர்க்கே நடக்கலைன்னு அங்கே உள்ள ஸ்ரீரங்கம் பகுதியில் உள்ள என்னோடய ஆதரவாளர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் செட்ரேட் பண்ணுங்கள், எல்லாரும் இங்கே தேனி போயிட்டாங்க, இங்கே ஒர்க்கு சரியாக நடக்கலைன்னு சொன்னாங்க.
நீலகிரி சார்.
நீலகிரி ஆராசா பெரிய வெற்றியை பெறுவார்.
இவர் எல் முருகனுக்கு ரெண்டாவது இடத்தை தக்க வைக்க வேண்டிய சூழல் இருக்குது. அமைச்சர் பணபலம் இருக்குது, ஜாதி பலம் இருக்குது, ரெண்டாவது இடத்தை தக்க வச்சிருவார்.
எல் முருகன் ரெண்டாயிரம் தான் வருவார். திருமாவளவன் சிதம்பரம்
திருமாவளவன் வெற்றி பெறுவார், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைரக்ட் ஃபைட்டுனா கூட திருமாவளவன் வெற்றி வந்து அடையாள அரசியலுக்கு எதிராக நான் நான் பறையர்கள் ஒரு கன்சால்டேட் ஆகி ஒரு தோல்வியை கொடுக்கறதுக்கான முயற்சியை மற்றவங்க எடுப்பாங்க. அவரும் ஷானவாஸ் எம்எல்ஏ, தென் பாலாஜி வன்னியர், அதெல்லாம் அவரும் கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை டைலூட் பண்ணுற அரசியலை அவர் தெளிவாக தான் பண்ணிகிட்ருக்கிறாரு. கிறிஸ்தவ முஸ்லீம் அவருக்கு சாதகமாக இருப்பாங்க. என்றாலும் பலமுனை போட்டின்னு சொல்லும்போது அவர் ரொம்ப எளிதாக வெற்றி பெறுவார். அவரோட வெற்றி விகிதம் நா நாற்பத்தஞ்சு டு அம் ஐம்பது சதவீத வாக்கு எடுக்கிறாரா, எவ்வளோ சதவீத வாக்கு எடுக்கிறாருங்கிறத வச்சு அவருக்கு தொகுதிக்குள்ளே எதிர்ப்பு இருக்குதா இல்லையாங்கிறத உணர முடியும். அவர் எடுக்கக்கூடிய பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை வச்சு உணர முடியும். வெற்றி உறுதி, வெற்றி பெரிய வெற்றி உறுதி.
வெற்றி. ஏசி சண்முகம் வேலூர், ஏசி சண்முகம் கதிரானந்த் எல்லாரும் நிற்கிறாங்க இல்லையா, அங்கே யாருடைய போட்டி எப்படி?
ஏ ஏசி சண்முகம் தொடர் தொழில் இருக்கனால அவருக்கு வந்து ஒரு சிம்பதி இருக்குது. அதே வேளையில் காஸ்ட் ஃபேக்டரை துரைமுருகன் ரொம்ப எஃபெக்டிவாக ப்ளே பண்ணுவார். அவருக்கு பாமகவுக்குள்ளேயும் ஆட்கள் இருக்காங்க, அதிமுகவுக்குள்ளேயும் ஆட்கள் இருக்காங்கனால அந்த காஸ்ட் ஃபேக்டரை அவங்க ப்ளே பண்ணுறதை வந்து நம்ம ஜஸ்ட் லைக் தேட்டர் கொண்டு போயிட முடியாது. ஏற்கனவே காஸ்ட் ஃபேக்டரில் தான் வீரமணி எல்லாரும் சேர்ந்து தான் ஏசி சண்முகத்தை தோக்கடிச்சாங்க. அப்படி ஒரு சிம்பதி இருக்குது அவருக்கு. ரெண்டாயிரத்தில் இருக்கிறாரு, எந்த அளவுக்கு மேலே ஏறி போகிறாருங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.
கரூர், ஈரோடு
கரூர் திமுக காங்கிரஸ் அணி ஸ்வீப் பண்ணிவிடுங்கிற நம்ம சொன்னோம். தனிச்சின்னா அந்த அம்மையாருக்கு வந்து மூணு பர்சன்ட் ஓட்டு கூட கிடையாது, மூணு பர்சன்ட் ஓட்டு கூட கிடையாது.
ஜெயிச்சிருவாங்க.
ஒரு கூட்டணியில் ராகுல் காந்தி நிற்கும்போது அந்த தொகுதியெல்லாம் எங்கேயோ போகுது. துரை செபஸ்தியான ஒரு கிறிஸ்டின் விஸ்வகர்மா ஆசாரி கம்யூனிட்டியை சேர்ந்தவர், இந்திரா காந்தி லெட்டர் தான் எழுதிட்டு இருந்தார்.
ம்
எண்பதில் கேண்டிடேட்டாக போட்டு விட்டுட்டாங்க. ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு மேலே ஜெயித்தாங்க. ஸோ இந்த ஒரு இது அந்த ஃபேமிலிக்கு இருக்கிறது இதுவரை அடிவாங்கல்ல.
ம் ம்
இதில் வந்து திமுகவுக்கு கேண்டிடேட்ஸுக்கு எதிர்ப்பு இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட இதில் அது அதை நியூட்ரலைஸ் பண்ணுமா, எந்த அளவுக்கு போகும், ஸ்டாலின் இன்னும் அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணலை, அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு தான் பார்க்கணுமே தவிர மற்றபடி ஜோதிமணி எல்லாம் கரூரில் ஈஸியாக ஜெயித்துட்டு போயிடுவாங்க. கழிஞ்ச முறை செந்தில் பாலாஜி டீம் வந்து கடுமையான ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாங்க.
கடுமையாக ஒர்க் பண்ண
ஈவன் அதர்வைஸ் வந்து ராகுல் காந்திங்கிற ஃபேக்டர் வந்து அவங்களுக்கு பெரிய ஃபேக்டராக தான் இருக்குது. அதை டிஸ்ப்ரூவ் பண்ணதுக்குள்ள முயற்சியை தமிழ்நாட்டில் யாருமே பண்ணலை. நான் முயற்சி சில முயற்சி பண்ணாலும் நான் ஒரு தனி மனிதனாக அரசியல் ஆய்வாளராக என்னால் பெருசாக பண்ணிட முடியாது. பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கெல்லாம் சரண்டர் ஆகிடுறான். எடப்பாடி இருபது சீட்டு கொடுப்பேன்னு சவுக்கு சங்கரை வச்சு பேச வச்சு சரண்டர். பாமக காங்கிரஸோட கூட்டணி போனாலும் போவோமே தவிர பாஜகவோட போக மாட்டேன்னு டாக்டர் ராமதாஸ் சரண்டர். அப்போ இப்படி சரண்டர் ஆகிட்டு அப்புறம் திரும்ப பாஜக கூட்டணியில் வந்துட்டு இருக்கும்போது வந்து அப்போ நீங்கள் எல்லாமே ராகுல் காந்தி அந்த இது சைலண்ட் ஓட்டு வருது.
கஷ்டமா இருக்கு.
ரெண்டு பர்சன்ட் தமிழக அளவில் பலம் இல்லாத காங்கிரஸுக்கு கூடுதலாக எட்டு பர்சன்ட் ஓட்டு வந்து தமிழக அளவில் பத்து பர்சன்ட் ஓட்டு எடுக்காங்கங்கிற ஒரு எண்ண ஓட்டம் எண்பது, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எல்லா தேர்தலை மையமாக வச்சு எல்லா அரசியல் கட்சிகள் மத்தியிலுமே இருக்குது. அதனால தான் ஸ்டாலினும் பத்து சீட்டு கொடுத்தாரு. இதை உடைக்கணும் அல்லது இது இது வீக்கன் ஆகணும் அப்படி பார்த்தா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலையாவது மோடிக்கு வந்து சீட்டு கன்வெர்ட் ஆகும்.
ஈரோடு சார்,
ஈரோடு வந்து ரெண்டாவது இடம் அதிமுக வரும்.
ஆற்றல் அசோக்குமார் ஃபஸ்ட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. பிரதானமாக நம்ம பார்க்கக்கூடியது சென்னை. அந்த இடத்துல பார்க்கும்போது மத்திய சென்னை எப்படி சார் இருக்கு?
மத்திய சென்னை தயாநிதி மாறனுக்கு போட்டி இல்லை.
வந்துடுவாங்க. தென் சென்னை சார் பெரிது.
தென் சென்னை அந்த அம்மையாருக்கு போகக்கூடிய இடத்துலலாம் எதிர்ப்பு இருக்குது, மறுக்க வரல, கடுமையான எதிர்ப்பு இருக்குது.
ஆ
எங்கே வந்தீங்க, அது வந்தீங்க, நீங்கள்லாம் வராண்டாம் அப்படின்னுலாம் டீசெண்டாக அனுப்பி விட்றாங்க.
ம்
ஆனால் இந்த alliance arithmetic, party strength, ராகுல் காந்தி ஃபேக்டர், இதெல்லாம் அவங்கள அரசியல் அதிகார பலம், பணபலம், இதெல்லாம் அவங்கள காப்பாற்றி விட்டுரும்.
வட சென்னை மீண்டும்
வடசென்னை ஆற்காட்டு வீராசாமி மகனுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். அந்த அணிக்கு வந்து ஒருக்கா டாக்டர் ராமதாஸ் தொண்ணூத்தெட்டில் ஜாதி பலம் இருக்குது, அட்வொகேட்டாக இருக்கிறீங்க, கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறீங்க, பெரிய அளவில் நீங்கள் கட்சிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, இந்த அலையன்ஸே நீங்கள் தான் ஏற்படுத்தினீங்க, முப்பது லட்ச ரூபா செலவழிக்கிறேன், வட சென்னையில் கேண்டிடேட்டாக நிற்கிறீங்களான்னு கேட்டார்.
ஆ
நான் சொன்னேன், வேண்டாயா, வட சென்னையா வெள்ளூரான்னு கேட்டால் வெள்ளூர் எடுத்துருங்க, அணைக்கட்டு ராணிப்பேட்டை போன்ற தொகுதிகளில் நாளைக்கு அசம்பிளிக்காவது ஹெல்ப் பண்ணோம், ரெண்டுமே தோக்க தான் செய்யும். திமுக அணி ஒரு தொகுதி வரும்னு சொன்னால் அது வடசென்னை தான் வரும்.
ம்
அதனால் வடசென்னை தொகுதி நம்ம எடுக்காண்டாம், வந்து இது வெள்ளூர் தொகுதி எடுக்கணும்னு சொன்னேன். அந்த அளவுக்கு திமுக அணிக்கு ஸ்ட்ராங்கான ஒரு தொகுதி வடசென்னை.
இப்போ கிளாஸில் திருவள்ளூர் எப்படி சார் இருக்கு?
திருவள்ளூரும் ஜெயக்குமார் வந்து அறுபது சதவீத ஓட்டுக்கிட்ட எடுத்த ஒரு தொகுதி. நம்ம எப்போ பார்த்தோம் இல்லையா?
ஆமாம்.
அந்த சசிகாந்த் செந்தில் ஜெயக்குமாரோட ஸ்ட்ராங் கேண்டிடேட்டு.
ஸோ
அவர் பணமும் செலவழிப்பார். ஜெயக்குமார் பணமே செலவழிக்கலை. சசிகாந்த் செந்தில் கொஞ்சம் பணம் செலவழிப்பார்.
அதனால் ஜெய் தான்.
ஜெய் தான் பெரிய வெற்றி தான்.
ஸ்ரீபெரும்புதூர்
ஸ்ரீபெரும்புதூரும் டிஆர் பாலு கேட்கவே வேண்டாம், போட்டியே இல்லைங்கிற இடம் தான். வட சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர்லாம் போட்டியே இல்லைங்கிற இடம் தான். தென் சென்னையும் போட்டியே இல்லை தான். பட் கேண்டிடேட்டுக்கு தொகுதியை பார்க்க வரலங்கிற அதிருப்தி அங்கங்கே பல இடங்களில் எதிரொலிச்சுட்டு வெற்றி பெற்றுருவாங்க. பட் நம்ம அதை பதிவு பண்ணாமல் இருக்க முடியாது.
இதில் நம்ம பேசாத ஒரு விஷயம் தூத்துக்குடி தொகுதி. நீங்கள் அதை டேரெக்டாக சொல்லிடுவீங்கன்ட்டு.
கனிமொழி ஜெயிப்பாங்க,
வேறு நம்ம ஆப்ஷனே இல்லாமல் இருக்கக்கூடிய இடங்கள் எது சார்? அவங்க தான், வேறு ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிறது.
கனிமொழி சேர்த்துருவாங்க. இது தென்காசி வெற்றி உறுதி. அரக்கோணம் ஜெகத் ரட்சகன், ஜெகத் ரட்சகன் எங்கே போட்டி இருக்க இருக்க போகுது?
ம் யாருமே இல்லை.
விழுப்புரம் டைரக்ட் ஃபைட்டுனா போட்டி இருந்திருக்கும். இப்போ எதிர்ப்பு இருக்குது, அது ரெண்டாக பிரியுது, மூணாக பிரியுது. இப்போ வந்து ரவிக்குமார் ரொம்ப ஈஸியாக ஜெயிப்பார்.
பாஜக கூட்டணியில் அண்ணாமலைகிட்ட கேட்கும்போது நம்பர்ஸ் சொல்லலை, நாங்கள் பெர்சன்டேஜ் வருவோம்னாரு. நம்பர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் பாஜக?
பர்சன்டேஜ் வருவாங்க. சீமான் சொன்னதே கரெக்டுங்கிற அளவுக்கு அவர் வெளியே இருந்து பேசுனதுனால தப்பு தப்பாக வந்தார். நம்ம என்ன சொன்னங்கிறதே புரியாமல் ஒருத்தர் வராருன்னு சொன்னால், மோடி மீண்டும் பிரதமராக வர்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா சைனாவுக்கு போங்க, வேறு உங்களை வேறு என்ன என்ன பண்ண சொல்ல.
இந்தியாவில் மோடி மீண்டும் பிரதமராக வருவார், பெரிய லெவலில் நெஹ்ருவோட பெரிய புகழ் பெற்று மூன்றாவது முறையும் வருவார். தமிழ்நாட்டில் ராகுல் காந்திக்குள்ள அந்த வேவ் வந்து டிஸ்ப்ரூவ் ஆகாத வரை நான் எப்படி அது டிஸ்ப்ரூவ் ஆகும்னு நான் எப்படி சொல்ல முடியும்?
செல்வாக்கு.
அது டிஸ்ப்ரூவ் ஆகிறதுக்கு தான் எடப்பாடியும் முயற்சி பண்ணலை, ராமதாஸும் முயற்சி பண்ணலை, ஸ்டாலினும் பத்தை கொடுத்துட்டு போயிட்டார். அப்போ அது டிஸ்ப்ரூவ் ஆனால் தானே மற்ற இது எல்லாமே வரும். அதனால தான் நான் பன்னீர் போன்றவங்களும் தினகரன் போன்றவங்களும் இண்டிவிஜுவலைஸ்ட் பண்ணி வேறு ஸ்ட்ராட்டஜியை மாற்றி அவங்கள மையமாக வச்சு உள்ள களத்தை ஆடுறது தான் அவங்களுக்கு நல்லதுங்கிற கருத்தை நானே அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன்.
நிச்சயமா சார், நிறைய எல்லா தொகுதிகளும் கிட்டத்தட்ட நீங்கள் பரவலாக என்ன களத்தில் இருக்குங்கிற ரிப்போர்ட்டோடையே சொல்லியிருக்கேன். ஏன்னா முத நாள்ல இருந்தே நீங்கள் பார்த்துட்டு இருந்ததுனால ரொம்ப மகிழ்ச்சி சார்.